அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ஆதன் தொலைக்காட்சியில் இருக்கக்கூடிய மாதேஷியை உங்களால் சமாளிக்க முடியலையே, எங்களை எப்படி நீங்கள் சமாளிப்பீங்க அப்படின்னு சீமான் பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் சந்திப்பில் நகைச்சுவையாக சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தற்போது தமிழ்நாடு அளவில் அதிகமாக பேசக்கூடிய ஒரு விஷயமாக என்ன மாறி இருக்கு அப்படின்னா இந்த பெரியார் சர்ச்சை அப்படின்னே சொல்லலாம். விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்கள் அப்படின்னு சொல்லியிருந்ததும் பெரியாருடைய உருவ சிலைக்கு மாலையிட்டு இருந்ததும் அனைவரையுமே ஒரு திரும்பி பார்க்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இந்த திக கட்சிகள் பெரியாருடைய கொள்கை அப்படின்ற பேர்ல ஒரு சில மாற்று சிந்தனையில செயல்பட்டு இருந்தாலும் நிறைய பெரியாரிஸ்ட் பார்த்தீங்கன்னா தற்போது அதிக அளவில் படையெடுத்து பேச ஆரம்பிச்சதுக்கு முதல் முக்கிய காரணமே விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தருணத்துல தான் செய்தியாளர்கள் சந்திப்புல சீமான் இடத்துல பெரியார் பற்றின கேள்விகளை கேட்டு சீமான் அவர்களை கோபப்படுத்தி பெரியாரும் போராடினார் அப்படின்றத சொல்றா மட்டும் என்னிடம் பேசுங்க, பெரியார் தான் எங்களுக்கு போராடினாரு, பெரியார் தான் தமிழ்நாட்டில் நீதி நிலைநாட்டினாரு அப்படின்னு பேசுனீங்கன்னா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு இரண்டு வாரத்திற்கு முன்பாக தொடங்கிய சர்ச்சை அப்படின்றது இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வகையில் ஆதன் தொலைக்காட்சியில் ஒரு நேர்காணலில் மாதேஷிடம் பார்த்தீங்கன்னா பெரியாருடைய ஆதரவாளராக பேசியிருந்த ஒரு நபர் பெரியார் குறித்த சிந்தனைகளை பேசிட்டு இருக்கும்போது மாதேஷ் அவர்கள் முழுக்க முழுக்க ஒரு நாம் தமிழர் கட்சி நிர்வாகியாக மாறி செயல்பட்டு பேசியிருந்தது அனைவருமே திரும்பி பார்க்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு வீடியோ தற்போது வைரலாகவும் போயிட்டு இருக்கு. இந்த விஷயம் குறித்து தான் இன்றைய தின செய்தியாளர்கள் சந்திப்பில் சீமான், தம்பி மாதேஷியை உங்களால் சமாளிக்க முடியலையே, எப்படி எங்களோடலாம் விவாதம் பண்ணி நீங்கள் ஜெயிப்பீங்க அப்படின்னு பெரியாரிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா ரொம்பவே நகைச்சுவையாக கிண்டல் பண்ணியிருக்காரு சீமான். பொதுவாகவே நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொன்னாலே பேச்சு திறமையில சிறந்தவங்க அப்படின்னே சொல்லலாம். இப்படி இருக்கும்போது சீமான் இப்படி இருக்கும்போது சீமான் இடத்துல யார் விவாதம் பண்றதுக்கு சரியாக இருப்பாங்களோ அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. அது மட்டும் இல்லாம சீமான் மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் யாரோட விவாதம் பண்ணா சரியாக இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.